Friends, welcome to Mann Vaasam channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு healthy யான dosa recipe தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம ராகி வச்சு செய்ய போகிறோங்க. நம்ம ஒரு கப்பு ராகி எடுத்துருக்குறோம். அதாவது ஒரு 200 கிராம் ராகி எடுத்துருக்குறோங்க. அது கூடவே 100 கிராம் அவல் எடுத்துருக்குறேன். 50 கிராம் வெள்ளை உளுந்து எடுத்துருக்குறோங்க. அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயங்க. இதை சேர்த்துட்டு நம்ம நல்லா ஒரு தடைக்கு ரெண்டு தடவை கழுவிட்டு அதுக்கப்புறமேல ஊற வச்சுக்கலாங்க. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இது ஃபுல்லாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ கழுவி எடுத்துன்னு வந்தாச்சுங்க. இதில் தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரத்தில் ஊறிடுங்க. இது அப்படியே இருக்கட்டும். அவ்வளோதாங்க, நல்லா ஊறிடுது. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துன்னு வந்துடணுங்க. இது ஒரு பவுலில் மாற்றிடலாங்க. மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம கலந்து ஊற்றிக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம தோசை மாவு எவ்வளோ திட்டமாக இருக்குமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி கரெக்டாக இருக்கணும். நல்லா கரைச்சி விட்டுக்கணும். உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த அளவுக்கு இருக்கணுங்க மாவு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு 2 மணி நேரம் அப்படியே புளிக்க விடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் உடனே செய்யணுன்னா இது கூட கொஞ்சம் ஒரு கப்பு தயிர் சேர்த்துட்டு, இப்போ தண்ணி விட்டோம் இல்லைங்களா, அதுக்கு பதில் நீங்கள் தயிர் சேர்த்துட்டு சேர்ந்தீங்கன்னா நல்லா சூப்பராக புளிப்பாக தோசை நல்லாயிருக்கும். இது அப்படியே இருக்கட்டுங்க, 2 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அவ்வளோதாங்க. 2 மணி நேரம் கழித்து நம்ம மாவை பார்த்தா நல்லா கெட்டியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம தோசை ஊற்றிக்க வேண்டியதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தவா வச்சுருக்குறோங்க. இப்போ தோசை நம்ம ஊற்றிக்கலாம். நல்லா மாவை கலந்து விட்டுட்டு நீங்கள் இதில் காரம் வேணும்னா பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு அரைச்சி சேர்த்துட்டு கூட நீங்கள் செய்யலாங்க. தோசை நல்லாயிருக்கும். நான் இப்போ ப்ளைனாக தான் செய்கிறேன். நல்லா மெலிசாக ஊற்றிக்கிங்க தோசையை. அவ்வளோதாங்க, நல்லா வெந்துடுது. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு திரும்பியும் நல்லா வேகட்டுங்க. இது மேலே வந்து திருப்பி போடுறதுக்கு முன்னாடி எண்ணெயோ நெய்யோ சேர்க்காதீங்க. ஏன்னா திருப்பி போடுறது கஷ்டமாக இருக்கும். இதில் கேழ்வரகு சேர்த்துருக்குறோம் இல்லைங்களா, அதனால் உங்களுக்கு வளவளப்பாகிடும். இப்போ ரெண்டு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் மேலே வந்து நெய் சேர்த்துக்குங்க. நம்ம இது மாதிரி எடுக்க போகிற டைமில் நெய் சேர்த்துட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா நல்லா தோசை சூப்பராக வருதுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ராகி தோசை ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா mann vaasam சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.